ஆவாது. கொஞ்சம் இறக்குப்பா லட்சுமா, ஓடு ஓடி வாடா இந்த இடத்துல எப்படி. அடுத்த போட்டி உரிச்சட்டி அடித்தல் பெண்களுக்கு. பரிசு தொகை ரூபாய் 251. அடிச்சாலப்பா கையில கண்டிப்பா ஒரு பழத்தை புடுங்கே புடிக்கணும். ஆமா, ஒரு பழம் கைக்கு வரணும். ஒரு பழத்தை எடுத்து மற்ற தர விழாக்கடை கொடுத்துட்டு போகணும். விழாக்குழு கிட்ட கொடுத்துட்டு போயிடணும். ஆஞ்சு என்னத்துக்கு இந்த 5 ரூபாய் விளம்பரம்? அடித்தாரா அடித்தா அடித்தா ரொம்ப போட்டியாளர் என்னப்பா? ஏய் ரொம்ப ஸ்பீடுப்பா. செட்டியை வந்து டச் பண்ணாத போதும், பரிசு கொடுக்குறோம். அடிக்கவே தேவையில்ல. மூலஸ்தானத்தை பார்த்துட்டு வர சாதனா மூலஸ்தானம் சார் மஞ்சு. இதைத் தொடர்ந்து பெண்களுக்கு கயிறு இழுக்கும் போட்டி. பரிசு தொகை ரூபாய் 201. போட்டியாளர் விறுவிறுவிறுன்னு போயிட்டு என்ன சொல்றது எனக்கு காசு கேக்குது. அடுத்த போட்டியாளர் மோனிகா. நிறைய சுத்தாத கண்ணா நேர பத்தியா எங்க பத்தியா? ஏய் கிழக்கு விடணும். ரொம்ப இஷ்டப்படுப்பா. வழி விடு டேய். சத்தம் போட்டியே அந்த பசங்க இது பண்றாங்கடா. வழி வழி விடு வழி விடு வழி விடு. முடிஞ்சு. பவித்ராப்பா வழி விடுப்பா. பவித்ரா வராப்பா, வழி விடுப்பா. வழி விடு வழி விடு. விழா குழு கொஞ்சம் ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு. பக்கத்துல யாரும் சொல்லாத. சோப்பு சட்டை போடுகிறோம் சொல்றோம். ஏய் சோப்பு சட்டை நீ தான் எல்லாத்தையும் சொல்ற. போகணும் பக்கா பாத்துக்க எல்லாரையும். செட்டிய தொட்டாலே பரிசுப்பா. சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடக்கூடாது. செட்டிய தொட்ட யாரு? மஞ்சு கிஞ்சி யாரும் சொல்லக்கூடாதாங்க. பட்ட பசங்க தள்ளி நிக்கல, யாரும் சொல்லக்கூடாது. பரிசு கண்டிப்பா வழங்கப்பட மாட்டாங்க. பரிசு கொடுக்க மாட்டோம். சொல்லி கொடுத்தா பரிசு கொடுக்க மாட்டோம்பா.
25 நொடி தான். 20 நொடி ஆச்சு. இன்னும் 5 நொடி தான். 5 நொடி தான். 5 நொடி. 1 1 2 அவ்வளவுதான்பா. அடுத்த போட்டியாளர் சாருலதா. குஸ்குசா மந்திரம் யாரும் சொல்லக்கூடாதுப்பா. ஏன் பேசு சண்முக மாமா கொஞ்சம் சொல்ல இல்ல. குஸ்குசா மந்திரமே சொல்றீங்களா? ஒரே மாமா கூட அதிகமா சொல்றாரு குஸ்குசா மந்திரம். யாரும் சொல்லக்கூடாதுப்பா குஸ்குசா மந்திரம். 250 அப்புறம் விழா குழு கொடுக்காது. யாரும் சொல்லாத. மோகன் சிறப்பான சரிப்பா. போட அவ்வளவுதான். அடுத்த போட்டியாளர் என்னப்பா ட்ரெயினா போகுது. வழிவிட்டு வழி வழிவிடு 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 குடு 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 போடு. சொல்லக்கூடாது. யாரும் சொல்லாதீங்க. பக்கத்துல யாரும் சொல்லாதீங்க. பக்கத்துல யாரும் சொல்லக்கூடாது. யாரும் சொல்லக்கூடாதுப்பா. சொன்னா நாங்க 250 கொடுக்க மாட்டோம். யாரும் சொல்லக்கூடாது. யாரும் சொல்லக்கூடாதுப்பா. யாரும் சொல்லக்கூடாதுப்பா. சிவப்பு சட்டை வெள்ளை சட்டை தலை சொல்லு. நொடி. 1 1 1 2 2 நொடி நொடி. 2 2 3 3 3 நொடி போச்சுப்பா. இன்னும் ரெண்டே நொடி தான். போடு போடுறா போடு. 4 இன்னும் ஒரே நொடி தான். நொடி நொடி முடிஞ்சிருச்சு. நொடி முடிச்சு. 5 பரவாயில்ல. ஏப்பா நீ கூட சொல்றியா ஏப்பா? ஆமா இதே. ஏய் முதலுக்கு மோசம் ஆயிடக்கூடாது கம்முனு. ஏய் குட்டியே, யார் சொன்னாலும் கேட்காதம்மா. நீ உங்க பாட்டு அடிமா. யாரும் சொல்லாதீங்கப்பா. இது விளையாட்டுக்கு மட்டும் தான். இப்பதான் மணி 5 ஆகுது. இரு இரு இரு. நவீன நவீன போன தலைமடு பேரு போட்டு உனக்கு. ஏய், போடு. போச்சுடா சாமி. செல்வி அக்கா வெற்றி. செல்வி அக்கா. த்ரீ, ரெடியா? Ready, start. 1, 1, 2, 3, இருப்பா. இரு, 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 இரு. போச்சுப்பா. இப்பயமா யாருப்பா இது அனுமதி விட்டது? மக்காடுகளுக்கு மங்கையர்களுக்கு வேலை இல்லப்பா. பெண்கள் போடுப்பா. மாத்தி போடு, மாத்தி. போன இழுத்து தள்ளாத, இழுத்து தள்ளாத. இந்த பரம் 20 செட்டு மட்டும் நிக்கணும். மத்த யாரும் நிக்கணும், வேற யாருக்கும் தொடாதீங்க தவிர. இந்த போட்டி இதோட லாஸ்ட் பா. மறுபடியும் பண்ண மாட்டேங்க. ஓகேவா? ஏப்பா அந்த பாரு அடிமையா நீ எதுக்கு கஷ்டம் நிக்கிற? எங்க வந்து 20 பேர் இருக்கிறாங்கப்பா. என்னப்பா சேர்ப்பா? ஆன்சி சேர்த்து யாரும் சொல்ல சேர்ப்பா. ரெடியா? ரெடி, ரெடி, ரெடியா? இந்த போட்டி இதோட லாஸ்ட் பா. ரெடி, 1, 2, 3. போன விட்டு விட்டு. அவ்வளவுதான்ப்பா.
இவங்களுக்கு விடலாம், பொம்பளைங்களுக்கு மட்டும் சொல்லு.
இருக்கிற வேற யாரும் வரல பையா. இல்ல, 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 எழுந்துங்க. 1, 2, 3. இருப்பா, இரு, இரு. அவ்வளவுதான்ப்பா. இந்த பட்டி பையன் யாரு பாரு. ஏய், ஏய். ரெடியாப்பா? ரெடியா? ரெடி, 1, 2, 3 இருப்பா. ரெடி, ரெடியா? ரெடியா? இருப்பா, இருக்கா, இருப்பா. இரு, குமரா. ஏப்பா, பிசிய. ஏப்பா. அதான்ப்பா. அத பாருங்க, கொம்பு கடிப்பா. யாரும்.